நோவா நாட்களில் நடந்த ஜலப்பிரளயம். இந்த ஜலப்பிரளயம் ஒரு உண்மையான சம்பவமா? இதுக்கு நம்ம கிட்ட ஏதாவது அகழ்வாராய்ச்சி சான்றுகள் இருக்கா? ஏன்னா வேதாகமத்துல மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற ஒரு சம்பவமா இது இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த வாரமும் கூட நம்ம நோவாவுடைய நாட்கள்ல நடந்த ஜலப்பிரளயத்துக்கான நமக்கு கிடைச்சிருக்க சில அகழ்வாராய்ச்சி சான்றுகள் குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த நோவா நாட்கள் நடந்த ஜலப்பிரளயம் ஏன் ஒரு முக்கியமான சம்பவம் நாம பார்க்கிறோம் அப்படின்னா, மத்தேயு 24 அதிகாரம் என்ன சொல்லுதுன்னா, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். அப்போ மனுஷகுமாரன் வரும் காலமும் நோவாவுடைய காலமும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கம்பேர் பண்ணி நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ நமக்கு நோவாவுடைய நாட்கள்ல நடந்த அந்த பெரிய ஜலப்பிரளயம், ஒரு பெரிய அழிவு எப்படி வந்து பூமி மேல ஒரு நியாய தீர்ப்பு வந்துச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லி கொடுக்கும்போது, இனி வருகிற நாட்கள்ல அடுத்து இன்னொரு ஒரு நியாய தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு நம்ம வந்து ஜனங்களுக்கு சொல்லி நம்ம நற்செய்தியை நம்மளால அறிவிக்க முடியும். அப்போ அப்படி சொல்லும் போது பொதுவா ஜனங்க நம்மளை பார்த்தோன்னே நம்ம என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, பிரதர் இவ்வளோ பெரிய ஜலப்பிரளயம் வந்துச்சு, பூமியே வெள்ளத்தினால அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கண்டிப்பா கேட்பாங்க. அப்போ இந்த நாட்கள்லையும் நம்ம கிட்ட நிறைய இதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. அதை குறித்து நம்ம ஒரு சில ஆதாரங்கள் மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதலாவதாக இந்த ஜலப்பிரளயம் எவ்வளவு பெரிதாக நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுது, ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்டன. மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் 15 முழ உயரத்திற்கு ஜலம் பெருகிற்று. அப்பொழுது மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறும் பிராணி யாவும் எல்லா நரஜீவன்களும் பூமியின் மேல் சஞ்சரிக்கிறவைகள் யாவும் மாண்டன. வெட்டாந்தரையில் உண்டான எல்லாவற்றிலும் நாசியிலே ஜீவ சுவாசம் உள்ளவைகள் எல்லாம் மாண்டு போயின. மனுஷர் முதல் மிருகங்கள் ஊறும் பிராணிகள் ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின. நோவாவும் அவனோடே பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன. அப்போ இந்த வசனத்துல நம்ம ரெண்டு விஷயத்த நம்ம முக்கியமா பார்க்கலாம். ஒண்ணு, மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் 15 முழ உயரத்துக்கு ஜலம் பெருகிற்று. அதாவது இருக்கலே ஹையஸ்ட் மவுண்டன் பூமியில, அந்த மலைக்கு மேலா வரைக்கும் தண்ணி போற அளவுக்கு பூமி முழுக்க வெள்ளத்தினால மூடப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, வெட்டாந்தரையில் உண்டான எல்லாவற்றிலும் நாசியிலே ஜீவ சுவாசம் உள்ளவைகள் எல்லாம் மாண்டு போயின. எல்லா லிவிங் கிரீச்சர்ஸும் செத்துருச்சு இந்த வெள்ளத்தினால. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு அழிவு நேரிட்டு இருக்கு, இத்தனை மிருகங்கள் மரித்து போயிருக்கு அப்படின்னா நமக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கணும். என்ன? இதுக்கான அந்த எலும்புகள், அந்த மரித்து போன மிருகங்களுக்கான எலும்புகள், இதெல்லாம் இதுக்கான ஆதாரங்கள் நிச்சயமா நமக்கு கிடைக்கணும். அது உலகம் முழுக்க கிடைக்கணும். இதை வந்து ஃபாசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, புதைப்படிவங்கள். இந்த ஃபாசில் வந்து நம்ம போட்டோல இல்லை ஏதாவது புக்ல ஏதாவது பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மிருகம் அதோட எலும்பு எல்லாம் அப்படியே அழகா அப்படியே அடுக்கி வச்சு அப்படியே மொத்தமா ஒரே ஷேப்பா டிசைனா பூமிக்குள்ள புதைஞ்சிருக்க மாதிரி நமக்கு இமேஜஸ்லாம் பார்த்தனால, நமக்கு படங்கள்லாம் பார்த்தனால இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலா வந்து ஃபாசில்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரே இடத்துல இப்படி இருக்காது. அது வந்து தனித்தனி எலும்பா சின்ன சின்னதா தான் இருக்கும். இந்த ஃபாசிலே வந்துட்டு ஃபாசில் கிரேவ்யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல ஏகப்பட்ட மிருகங்களுடைய எலும்புகள் மொத்தமா ஒரே இடத்துல குவிஞ்சு கிடக்கிறது. இந்த ஃபாசில் கிரேவ்யார்டுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு பெரிய அழிவு நடந்ததுனாலையும் அந்த அழிவுனால அங்க இருக்க மிருகம் ஜீவன்கள் எல்லாம் மொத்தமா அழிஞ்சு ஒரே இடத்துல வந்து அதோட எலும்புகள் கூடி சேர்ந்ததுக்கான ஒரு காரணமா இருக்கும். இப்போ இந்த ஃபாசில் கிரேவ்யார்டு வந்து நமக்கு உலகம் முழுக்கம் கிடைக்கணும். எப்படி? ஏன்னா ஜலப்பிரளயம் வந்து உலகம் முழுக்க இருக்க மிருகங்கள் எல்லாத்தையும் அழிச்சிச்சு அப்படின்னா நமக்கு இந்த ஃபாசில் கிரேவ்யார்டு அப்படின்றது நமக்கு உலகம் முழுக்க இருக்கிற இடங்கள்ல நமக்கு ஒரு அடையாளம், ஒரு ஆதாரம் கிடைக்கணும்ல. அப்போ இதை குறித்து நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். முதலாவது நம்ம சவுத் அமெரிக்கால இருந்து ஆரம்பிக்கிறோம். சவுத் அமெரிக்கால சில்லி அப்படின்ற ஊர்ல 2014ஆம் ஆண்டு ஒரு சில்லியன் ஃபாசில் கிரேவ்யார்டு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த இடத்துல 75க்கும் மேற்பட்ட திமிங்கலமும் அதோட கூட சேர்ந்து மற்ற மிருகங்களோட எலும்பு மொத்தமா ஒரே இடத்துல குவிஞ்சு கிடக்கிறத பாக்குறாங்க. அங்க போற அந்த இடத்த ஆராய்ச்சி செய்யறவங்களாம் அங்க போயிட்டு அவங்களால ஒரு இடத்த தோண்டினா இன்னும் தோண்ட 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 பல்வேறு வகையான மிருகங்களோட எலும்புகள் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இன்னும் வரைக்கும் அதை ஆராய்ச்சி செய்யறவங்களால என்ன காரணத்தினால வந்து இவ்வளோ மிருகங்கள் ஒரு இடத்துல இருக்கு, இவ்வளோ மிருகங்களோட எலும்பு ஒரே இடத்துல கூடி சேர்ந்திருக்கு அப்படின்னு அவங்களால விளக்கி சொல்ல முடியல. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பெரிய அழிவு வந்திருக்கு, ஆனா அது என்ன அழிவுன்னு தெரியல, ஏதோ ஒரு செடியில வந்து ஏதோ ஒரு விஷம் பரவி இருக்கு, ஒரு டாக்ஸிக் ஆல்கேனாலதான் வந்து இந்த மிருகம் எல்லாமே வந்து செத்துருக்கு அப்படின்ட்டு சில ஒரு அசம்ஷன் அப்படின்னு சொல்லலாம், இப்படியா இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா வந்து ஒரு வெள்ளத்தினாலதான் இது இந்த இடம் இது உருவாயிருக்கும் அப்படின்றத அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பட் ஆனா ஆக்சுவலா வந்து அந்த ஃபாசில் கிரேவ்யார்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வந்து அதிகமா அடிச்சுட்டு போனா மட்டுமே அந்த எலும்புகள் சின்ன சின்னதா வந்து நொறுங்க முடியும். அது அந்த மண்ணோட சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது கரெக்டா பாறைக்கு மேல ஒரு குறிப்பிட்ட அளவுல வந்து அது முங்கியிருக்கும். ஏன்னா வெள்ளம் வரும்போது அந்த சகதி அதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது தான் அந்த இடத்துல கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ஃபாசில் கிரேவ்யார்டு வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ இது வந்து சவுத் அமெரிக்கால. இதே மாதிரி இதே இடத்துல இருந்து அடுத்து ஆப்பிரிக்காவுக்கு வந்தோம் அப்படின்னா இங்க சவுத் ஆப்பிரிக்கால 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாசம் ஈஸ்ட் கேப் ப்ராவின்ஸ் அப்படின்ற இடத்துல ஒரு கிரேவ்யார்ட் கண்டுபிடிக்கிறாங்க. இதை வந்து டைனோசர் கிரேவ்யார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் டைனோசர் கிரேவ்யார்ட் அப்படின்னா வந்து அந்த இடத்துல அதிகமாக டைனோசரோட எலும்புகள் கிடைச்சனால. அப்போ இந்த இடத்துல வெறும் டைனோசரோட எலும்பு மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு கேட்டா அது மட்டும் இல்ல, அவங்களால எண்ணிக்கைக்கு அடங்காத அளவுக்கு பல வகையான மிருகங்களோட எலும்பு மொத்தமா ஒரே இடத்துல அவங்களால கண்டுபிடிக்க முடியுது. கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் பரப்பு அளவுக்கு இந்த இடம் முழுக்க வெறும் எலும்புகளால இருக்காம். அவங்க தோண்ட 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 இன்னும் வித்தியாசமான மிருகங்களோட எலும்பு அவங்களால எடுக்க முடியுதாம். அந்த கண்டுபிடிச்சு ஏறக்குறைய வந்து கிட்டத்தட்ட வெறும் 10ல இருந்து 15% மட்டும்தான் வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிருக்காங்களாம். ஒரு குறிப்பு சொல்லுது 800 பில்லியன் ஃபாசில்ஸ் அந்த இடத்துல கிடைக்குதான். 800 பில்லியன் அப்படின்றது என்ன சொல்றீங்கன்னா, ஒரு சின்ன எலும்பு எடுத்தா அது ஒண்ணுன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி 800 பில்லியன் ஃபாசில் இருக்காம். அப்ப இந்த இடத்துலயும் மிக தெளிவாக என்ன ஆதாரம் கிடைக்குது அப்படின்னா, ஒரு பெரிய வெள்ளத்தினால ஒரே இடத்துல நிறைய மிருக ஜீவன்கள் மரித்து போயிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து அங்கிருந்து அப்படியே நம்ம டிராவல் பண்ணி நம்ம இந்த சைடு ஈஸ்ட் சைடு வந்தோம் அப்படின்னா சைனால இதே மாதிரி ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க. 2008ஆம் ஆண்டு டிசம்பர் மாசம் ஜூ செங் அப்படின்ற இடத்துல மிக பெரிதான அளவுல டைனோசரோடைய எலும்புகள் இங்கேயும் கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி ஏன் வந்து இந்த இடத்த எப்பயுமே டைனோசர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, டைனோசர்னு சொல்லிட்டா வந்து ஜனங்கள்லாம் ஓகே இது வந்து பல ஆயிரம் பல கோடி வருஷங்களுக்கு முன்பாக நடந்திருக்கும் அப்படின்ட்டு. ஆனா அதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணி பார்த்தோம்னா அந்த இடத்துல டைனோசர் எலும்புகள் இருந்தாலுமே அதோட கூட சேர்ந்து பல்வகையான மிருகங்களோட எலும்புகளும் அந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துலயும் வந்து அவங்கள சுற்றி ரிசர்ச் பண்ணி ஒரு ஒரு இடமா தோண்டி தோண்டி அவங்க போய் பார்க்கும்போது மிக தெளிவாக ஒரு ஆதாரம் என்ன கிடைக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு பெரிய ஒரு அழிவுனால இந்த மிருகங்கள் எல்லாம் ஒரே நேரத்துல மரித்து போயிருக்கு. அதுவும் அந்த வெள்ளம் ரொம்ப மோசமா இருந்தனாலதான் அந்த எலும்புகள்லாம் சின்ன சின்னதா நொறுங்கக்கூடிய அளவுக்குள்ள இருக்கு அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி ஒரு ஆதாரம் அவங்க எல்லாருக்குமே கிடைக்குது. இப்ப இது எல்லாமே வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்துது பாத்தீங்களா? உலகம் முழுக்க நிறைய இடத்துல இந்த மாதிரி ஃபாசில் கிரேவ்யார்டு அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுது. இந்த ஃபாசில் கிரேவ்யார்டுன்றது மிக தெளிவா ஒரு ஆதாரத்தை காட்டுது. ஒரு பெரிய வெள்ளம் உலகம் முழுக்க நடந்திருக்கு, அந்த வெள்ளத்தினால இருந்த மிருக ஜீவன்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஆதாரம் மிக தெளிவாக இருக்கு. இது வந்து வெறும் ஒரே ஒரு ஆதாரம் தான். நோவாவுடைய நாட்கள் நடந்த ஜலப்பிரளயத்துக்கு இது போல இன்னும் நிறைய அகழ்வாராய்ச்சி சான்றுகள் இருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற வாரங்கள்ல அதை குறித்து நம்ம நிச்சயமா பார்க்கலாம். God bless you.